chiyaan vikram உலகநாயகன் கமலஹாசனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்காக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணிப்போட நடிக்கிறவர் தான் chiyaan vikram. அதாவது அந்த கதாபாத்திரத்துக்காக உயர கொடுக்கணும்னா கூட கொடுத்துறது, கையை வெட்டிக்கணும்னா கூட வெட்டிக்கிறது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு அர்ப்பணிப்புடைய அந்த நடிகருக்கு ஒரு வெற்றி படம், அவர் எதிர்பார்த்த அந்த பிரம்மாண்டமான வெற்றி படம் மட்டும் பல வருடமாக அமையவே இல்லை. அவர் சேதுல எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாரோ அந்த ஒரு 7-8 வருடங்கள் சேது, தில், காசி, ஜெமினி, தூள், சாமி, பிதாமகன், அன்னியன் ஒரு 8 பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுதான் இப்போ வரைக்கும் இருக்குது. அவர் கடைசியாக கொடுத்த பம்பர் ஹிட்டு அன்னியன் தான். அதுக்கப்புறம் அவரும் மணிரத்னம் டைரக்ஷனில் சுசி கணேசன், சுசீந்திரன், ஏஎல் விஜய், இன்னும் நிறைய டைரக்டர், ஏன் ஹரியோட படத்தோடு நடிச்சிட்டாரு. அந்த பிரம்மாண்டமான வெற்றியை சுவைக்கவே இல்லை. தெய்வ திருமகன் நல்ல படம் ஓடிச்சு ஓரளவு, இருமுகன் அந்த ஃபெஸ்டிவலால் ஓரளவு எஸ்கேப் ஆகிடுச்சு. இவ்வளோ தான். பொன்னியின் செல்வன் மல்டி ஸ்டார் படம் நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம். ஸோ chiyaan vikram எதிர்பார்த்தது ஒரு தங்கான்ல அப்படி நடித்தார் பார்த்தீங்களா, அந்த படம் பெரும் வெற்றி அடைஞ்சிக்கணும். சாமி ஸ்கொயர் நடிச்சார் பார்த்தீங்களா, அது சாமி முதல்வாக மாதிரி கமர்ஷியலாக ஹிட் அடிச்சுக்கணும். இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. கோபுராவும் பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு ஓப்பனிங்கே வெற்றி அடைஞ்சிக்கணும், அப்படியே உல்டாவாக டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இப்போது chiyaan ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிறது நம்ம சித்தா படத்தின் இயக்குனர் su arunkumar இயக்கத்தில் அவர் நடிச்சிருக்கிற veera dheera sooran வர்ற மார்ச் 27ஆம் தேதி வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுது. இந்த படம் சியானுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு தான் எல்லாரும் நம்புகிறாங்க. இந்த படத்தோட டைட்டில் ஆரம்பித்து first title promo video, glimpse video, teaser, songs எல்லாமே இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் படம் அப்படிங்கிறதுக்கான எல்லா அச்சாரத்தையும் கொண்டிருக்கிறது. இப்போ ரசிகர்கள் இந்த படத்தை பார்க்கலாம், மிகப்பெரிய வசூலை வாரி கொடுக்கலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். chiyaan விக்ரமுக்கு அந்நியனுக்கு அப்புறம் ஒரு நிஜமான பம்பர் ஹிட் படமாக இந்த veera dheera sooran இருக்குதா? உண்மையாலுமே இந்த படம் ஒரு கிளாசிக்கான தூள் படமாக வெற்றியாக அமையுதா இல்லையா என்று chiyaan vikram நடித்ததிலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.